Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். 2024 மக்களவைத் தேர்தல் முடிஞ்சிருச்சு. இந்த தேர்தலோடையே வந்து 4 மாநிலங்களுக்கு சட்டசபைகளுக்கான தேர்தல் நடந்துச்சு. அதில் ஒன்று ஆந்திர பிரதேச சட்டசபை தேர்தல். இப்போ இந்த தேர்தல் முடிவில் வந்து அதில் அந்த மாநிலத்தில் ஆட்சியில் இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய தலைமையிலான ஆட்சி அகற்றப்பட்டு சந்திரபாபு நாயுடு திரும்ப ஆட்சி பொறுப்புக்கு வராரு. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமாக இயல்பாக நடந்த விஷயந்தான். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த தேர்தல் முடிவை rajini ரசிகர்கள் இணைய வழியில் கொண்டாடுற விதத்தை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அது பார்ப்பதற்கே சுவாரஸ்யமாகவும் இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பு நடந்த சில சம்பவங்களை வந்து நம்ம இதில் பார்க்கலாம். அதாவது கடந்த ஆண்டு 2023 ஆந்திர பிரதேசத்தினுடைய ஒரு டெமிகாட் அப்படின்னு பார்க்கப்படுற அந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் NT Ramarao அவருடைய நூற்றாண்டு விழா நடந்தது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டது யாருன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அந்த விழாவில் வந்து சிறப்பு முக்கியமாக தலைமை ஏற்றது யாருன்னா அந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடும் ரஜினிகாந்த் வந்து ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். இது பலருக்கும் வந்து தெரியும். இன்றைக்கு நேரத்தில் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஆண்டுகளாக வந்து அவங்க நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க. ஈவன் rajiniக்கு வந்து மிகப்பெரிய விழாலாம் எடுத்தார் சந்திரபாபு நாயுடு திருப்பதியில். அது கிட்டத்தட்ட ஒரு மாநாடு மாதிரியெல்லாம் நடந்தது. எதுக்காகன்னா, அது பெத்தராயுடுன்னு ஒரு படம், அந்த படத்தோட வெற்றி விழாவில் வந்து மிகப்பெரிய ஒரு மாநாடு மாதிரி நடத்தி காட்டினார் சந்திரபாபு நாயுடு. அந்தளவுக்கு rajini மீது அவருக்கு மிகப்பெரிய அன்பும் மரியாதையும் உண்டு. அதே போல் தான் ரஜினிகாந்தும் சந்திரபாபு நாயுடு வந்து மிகுந்த ஒரு நட்புக்குரியவராக, அதே போல் அவரை எங்கேயும் விட்டு கொடுத்ததே கிடையாது ரஜினிகாந்த். இந்த விழாவில் வந்து ரஜினிகாந்த் பேசுகிறப்போ, அதாவது இந்த விழா நடக்கிற அந்த டைமில் ஆந்திர பிரதேசத்தில் ஆட்சியில் இருந்தது யாருன்னா ஜெகன்மோகன் ரெட்டி, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த விழாவில் வந்து ரஜினிகாந்த் கலந்து பேசும்போது சந்திரபாபு நாயுடை பற்றி புகழ்ந்து பேசினார். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஆந்திர பிரதேசத்தினுடைய அத்தனை அடிப்படை வசதிகளும் கட்டமைத்து கொடுத்தது சந்திரபாபு நாயுடு தான். அவருடைய தலைமையில் ஆட்சி நடந்தபோது தான் ஹைதராபாத்தில் இவ்வளோ பெரிய வசதிகளெல்லாம் வந்தது, ஹைடெக் சிட்டி அது உருவாச்சு. அதற்கெல்லாம் காரணம் சந்திரபாபு நாயுடு அவருடைய தொலைநோக்கு பார்வை தான் அப்படின்னு அவரை புகழ்ந்து பேசினார். இது எப்பவுமே இயல்பாக நடக்கிறதா. ஒரு விழாவில் கலந்துக்கிட்டால் அவருடைய நல்ல விஷயங்களை பற்றி அவருடைய நண்பராக இருக்கிறவங்க பேசுவாங்க. இது இயல்பாக நடந்த ஒன்று. ஆனால் இந்த விழா முடிஞ்ச உடனே அந்த மாநிலத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கிற நடிகை ரோஜா, முன்னாள் நடிகை ரோஜா, அவங்க வந்து ரஜினிகாந்தை தாறுமாறாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்களே ஆந்திர பிரதேசத்துக்கு வந்தோமா, சந்திரபாபு நாயுடு கொடுத்த விருந்தை சாப்பிட்டோமா போனோமான்னு இல்லாமல் அது எப்படி நீங்கள் இதெல்லாம் பேசலாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ரொம்ப தரம் தாழ்ந்து வந்து அவங்க rajiniயை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க.
இது வந்து இங்கே மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பாக போயிடுச்சு. ரசிகர்கள் வந்து ரோஜாவை போட்டு கிழி கிழின்னு கிழிக்க ஆரம்பித்தாங்க. ரோஜாவுடைய பழைய அந்த பழைய வரலாறுகளெல்லாம் வந்து எடுத்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பெரிய சண்டையாகவே வந்து மாறிடுச்சு. ரஜினிக்கு வந்து ஆந்திர பிரதேசத்தில் இது எல்லாம் வந்து நடந்தால் ஏதாவது அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னா, ரஜினிக்கு ஆந்திராவில் மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் எப்படியோ அதற்கு நிகராக ஆந்திராவில் வந்து ஆந்திரா தெலுங்கானாவில் ரஜினிக்கு ரசிகர் கூட்டம் உண்டு. அதுவும் குறிப்பாக நீங்கள் பாஷா டைம்லேருந்து பார்த்தீங்கன்னா rajini வந்து அங்கே அவருடைய டப்பிங் படங்களே அங்கே வெளியாகிற பெரிய நடிகர்களே நேரடி படத்துக்கு இணையாக வந்து பேசப்படும். வசூலும் அப்படித்தான் இருக்கும். நீங்கள் எந்திரன்லாம் வந்து வசூலின் உச்சம். நீங்கள் பாகுபலி வர்றதுக்கு முன்ன வரைக்கும் எந்திரன் தான் வந்து அங்கே அதிகமான வசூலை குவித்த படம். அந்த அளவுக்கு ரஜினிக்கு செல்வாக்கு உள்ள மாநிலங்கள் ஆந்திரா, தெலுங்கானா. அதில் வந்து அவருடைய ஜெயிலர், சமீபத்தில் வெளியான ஜெயிலர் வந்து இதுவரைக்கும் எந்த rajini படமும் செய்யாத சாதனையை வந்து ஆந்திரா தெலுங்கானாவில் பண்ணிச்சு. மிகப்பெரிய வசூல். தெலுங்குலேயே வந்து 100 கோடிக்கு மேலே வசூல் பண்ண ஒரு டப்பிங் படம் எதுன்னா அது ரஜினிகாந்தோட ஜெயிலர் தான். அந்த அளவுக்கு வந்து அவருக்கு அங்கே செல்வாக்கு உண்டு. அதனால் ரோஜாவினுடைய இந்த தரம் தாழ்ந்த பேச்சு கடும் கண்டனங்களை கிளப்பியது. அங்கே இருக்கிற நடுநிலை ரசிகர்கள் எல்லாமே ரோஜாவை திட்டி தீர்த்தாங்க. அதே போல் அரசியல் தலைவர்கள் எல்லாருமே சொன்னது என்னென்னா, இது தேவையற்ற பேச்சு, ரோஜா பேசுனது தப்பு. இந்த ரோஜாவுடைய பேச்சை கேட்டும் ஜெகன்மோகன் ரெட்டி, முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி அமைதியாக இருக்காருன்னா அவருக்கு அது கெட்ட காலத்துக்கான ஆரம்பம் அப்படின்னு அங்கே இருக்கிற தலைவர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நானே பல சேனல்களில் வந்து நான் பேசியிருக்கேன். அதாவது ரோஜாவினுடைய பேச்சை அவர் அமைதியாக வந்து வேடிக்கை பார்த்துட்டார் ஜெகன்மோகன் ரெட்டி. ரஜினிகாந்தை தரம் தாழ்ந்து இந்த அம்மா பேசுது, அவர் அமைதியாக வேடிக்கை பார்க்குறாரு, இது வந்து இவருடைய ஆட்சிக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பயே பேசிட்டாங்க. நான் சொல்கிறது இப்போ இல்லை, 2023 மத்தியிலேயே வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து நடந்துருச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பல்வேறு நிகழ்வுகள் வந்துருச்சு. நம்மளும் இது எல்லாத்தையும் மறந்துட்டோம். இப்போ எலெக்ஷன் வந்துருச்சு. எலெக்ஷனில் ஜெகன்மோகன் ரெட்டி தோத்துட்டார், படு மோசமாக தோற்றுருக்கார். அதே போல் ரஜினியை மட்டமாக பேசிய ரோஜாவும் நகரி தொகுதியில் ரொம்ப கேவலமாக தோற்றுருக்காங்க. அப்படி கேட்கணுமா? இணைய வெளியை திறந்தீங்கன்னா எல்லா இடத்துல வந்து ரோஜாவை போட்டு வெளுத்து வாங்குறாங்க ரசிகர்கள். அது rajini ஃபேன்ஸாக இருக்கட்டும், அல்லது நடுநிலையான ரசிகர்களாக இருக்கட்டும், அல்லது ஆந்திராவில் இருக்கிற ரசிகர்கள், இவங்க எல்லாருமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்து என்ன பேச்சு பேசுனேன் உனக்கு வச்சாங்க பார்த்தியா, வாயிலே மிதிச்சாங்க பார்த்தியா, இப்படி வந்து அவங்க கமெண்ட் அடிக்கிறாங்க. இணைய வெளியில் திறந்தால் வந்து பல ஆயிரக்கணக்கான ட்விட்டுகள் வந்து இந்த ரோஜா பற்றின இந்த இதாக தான் அவங்க பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து, ப்ளஸ் அந்த பேச்சு அதனுடைய பலன் தான் இன்றைக்கி அந்த தோல்வி அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய போய்கிட்டு இருக்கு. அப்போ ரஜினியை வந்து பேசுனதுனால தான் ஜெகன்மோகன் ரெட்டி அங்கே தோத்தாரு அப்படி நான் சொல்ல வரல. ஏன்னா அப்படி சொன்னால் அது ரொம்ப அபத்தமாகவும் போயிடும். ஆனால் அவங்க வீழ்ச்சி ஆரம்பித்தது எங்கே அப்படிங்கிறது தான் இந்த பேச்சு. அதே போல் அந்த ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய நடத்தை, அந்த தலைவர்களுடைய ஒரு எகத்தாளமான மனப்போக்கு, இதெல்லாம் சேர்ந்து தான் ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டியை வீழ்த்தியிருக்கு, சந்திரபாபு நாயுடு திரும்ப ஆட்சி கட்டில் அமர்த்தியிருக்கு. அதற்கு rajini பற்றிய இந்த விமர்சனமும் வந்து ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லோருமே ஏகோபித்த முறையில் வந்து அங்கே கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன், அவ்வளவுதான்.